திருப்பூரில் பனிரெண்டாம் ஆண்டு மாநபியின் புகழ்பாடும் பேரணி சிறுவர் சிறுமியர்கள் ஆர்வமுடன் பங்கேற்பு. திருப்பூரில் மிலாது கமிட்டி நடத்தும் பனிரெண்டாம் ஆண்டு மாநபியின் புகழ்பாடும் பேரணி மிலாது கமிட்டி தலைவர் சையது மன்சூர் புசைன் தலைமையில் நடைபெற்றது. அதில் ஈசா கார்மெண்ட்ஸ் ஹாஜி எஸ் சாதிக் அலி, எல் எஸ் ஜே எம் பெரிய பள்ளிவாசல் ஹாஜி ஹே சிராஜுதீன் ஆகியோர் கலந்து கொண்டு அமைதி புறாக்களை பறக்கவிட்டு பேரணியை துவக்கி வைத்தார்கள். பேரணியானது பெரிய பள்ளிவாசலில் இருந்து புறப்பட்டு இஸ்லாமிய சிறுவர் சிறுமியர்கள் நபிகள் நாயகத்தின் புகழ்பாடி கொடியுடன் முக்கிய வீதி வழியாக சிடிசி பஸ் ஸ்டாப் வந்தடைந்தது. கூட்டத்தில் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு திருப்பூர் வட்டார ஜமா அத்துல்லா உலமா, பெரியதோட்டம் பள்ளிவாசல் இமாம் மொலலவி முஃப்தி ஏ உமர் பாருக் மாலாஹிரி சிறப்புரை ஆற்றினார். சையத் முஸ்தபா, முகமது ரஃபிக் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். பேரணியில் கலந்து கொண்ட சிறுவர் சிறுமியர்களுக்கு டூம்லைட் பள்ளிவாசல் தலைவர் ஹாஜி அப்துல் சுபகான் பரிசுகள் வழங்கி கௌரவப்படுத்தினார். மிலாது கமிட்டி செயலாளர் சையத் ஜுனைத் ஆத்தாரி அனைவருக்கும் நன்றியுரை கூறினார். கமிட்டி பொருளாளர் சி எஸ் ஜவஹர் அலாம் இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு செய்திருந்தார்.